Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சுசுகி ஆல்டோ பார்த்தீங்கன்னு சொன்னால் லீசிங்கோட விற்பனைக்காக நிற்கிது. வெறும் பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா நீங்கள் அவருக்கு கையில் கொடுத்துட்டு மிச்சம் ஐம்பத்தி ஆறு மாதத்துக்கு அந்த காசு லீசிங் காசு கட்டணும். அவ்வளோ கட்டி முடிச்சிங்கன்னு சொன்னால் இந்த கார் உங்களுக்கு சொந்தமாயிரும். இப்போ நீங்கள் எடுக்க போகிறா கூட நீங்கள் பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் கொடுத்துட்டு இந்த சுசுகி ஆல்டோவை நீங்கள் எடுக்கலாம். நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாகவே சொல்லித்தர போகிறேன். மாதம் மாதம் எவ்வளோ காசு கட்டணும், எத்தனை மாதம் கட்ட வேண்டி இருக்குது, எத்தனாவது ஓனரோட விற்பனைக்காக நிற்கிது, இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, எல்லாமே கட்டி முடிய இதற்கான மொத்த பெறுமதி எவ்வளோ வரும்னு சொல்லிடலாம். ஃபுல் கிளியராகவே நான் இந்த வீடியோ சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த காரை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிய வரும். அதுக்கு முன்னாடி என்ன சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. இந்த சிஏஐ இங்கிலீஷ் எழுத்துருக்கிற இந்த சுசுகி ஆல்டோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வந்த மாடல், டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் இது வந்த மாடல். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது செகண்ட் ஓனர், இரண்டாவது ஓனரோட இப்போ விற்பனைக்காக நிற்கிது. எங்கேன்னு பார்த்தீங்க சொன்னால் இலங்கையில் கொட்டாவை என்று சொல்லக்கூடிய இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூற்றி ஐயாயிரம் kilometre, ninety five thousand kilometres இப்போ வரையும் இந்த கார் ஓடி இருக்குது. இது லீசிங்கோட நிற்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கேன். இப்போ லீசிங் அமௌண்ட்டை தான் சொல்ல போகிறேன், கிளியராக கேளுங்க. ஸ்கிப் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இது கிளியராக கேட்காது. ஓகே, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த காருக்கு நீங்கள் இதை நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் இதுக்கு நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக கையில் காசாக எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக கொடுத்துட்டு மிச்சம் லீசிங்கன்னு சொன்னான். லீசிங் எவ்வளோ ஒரு மாதம் கட்ட வேண்டியிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தி எட்டாயிரம் ஐம்பத்தி எட்டாயிரம் படி ஐம்பத்தி ஆறு மாதத்துக்கு லீசிங் காசு கட்ட வேண்டி இருக்குது. ஓகே, இப்போ ஐம்பத்தி எட்டாயிரம் படி ஐம்பத்தி ஆறு மாதத்துக்கு நீங்கள் லீசிங் காசு கட்டினீங்கன்னு சொன்னால் கட்டி முடியும் போது லீசிங் காசு மட்டும் எவ்வளோ கட்டியிருப்பீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் லீசிங் காசு மட்டும் நீங்கள் கட்ட வேண்டி இருக்குது. ஓகே, அப்போ இந்த காருடைய மொத்த பெறுமதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கிட்ட கையில் கொடுக்குற காசு பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ப்ளஸ் நீங்கள் லீசிங் காசு கட்ட வேணும் தானே, அது முப்பத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம். இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னு சொன்னால் இந்த காருடைய பெறுமதி வரும். இது பெறுமதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி அஞ்சு லட்சத்தி இருபத்தி மூவாயிரம் ரூபா இந்த காருக்குடைய பெறுமதி. எப்போ நீங்கள் இந்த ஐம்பத்தி ஆறு மாதம் காசு கட்டி முடியும் போது வார டோட்டல் அமௌண்ட் நாற்பத்தி அஞ்சு லட்சம் சம்திங் வருது.
ஓகே, இதை விட நீங்கள் எப்படி இதை குறைச்சி எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஐம்பத்தி ஆறு மாதம் கட்ட வேண்டியிருக்க லீசிங் காசை நீங்கள் உங்களோட வசதியாக இருந்தீங்கன்னு சொன்னால் மாதம் ஐம்பத்தெட்டாயிரம் கட்டாமல் ஒரு லட்சம் கட்டலாம். ஒன்றரை லட்சம் கட்டினீங்கன்னு சொன்னால் வேகமாக இந்த காசு நீங்கள் லீசிங் காசு கட்டி முடிப்பீங்க. கட்டி முடிச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் எவ்வளோ கூட கட்டுறீங்கோ உங்களுக்கு அவ்வளோத்துக்கு வட்டி குறையும். வட்டி குறையும் போது இந்த நாற்பத்தி அஞ்சு லட்சம்ங்கிற டோட்டல் பெறுமதியிலேருந்து கட்டாயம் குறையும். அதை விட இன்னொரு வசதி இருக்குது. அவர்கிட்ட கையில் நீங்கள் கொடுக்குற பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரத்தை நீங்கள் அவர்கிட்ட கதைச்சு அதுலேருந்து குறைச்சி கொடுக்கலாம். ஒரு ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ குறைச்சி எடுக்கிற மாதிரி அவர்கிட்ட கதைச்சு அந்த அமௌண்ட்டை குறைச்சி குறைச்சிங்கன்னு சொன்னால் கட்டாயம் இந்த காருடைய பெறுமதி இன்னும் குறைய சான்ஸ் இருக்குது. I think உங்களுக்கு விளங்கிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே சொன்ன எல்லாமே உங்களுக்கு விளங்கிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் இந்த கார் ஓனர் நம்பர் கேளுங்க, நான் கொமெண்டில் தாரேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது நினைச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போ இந்த வீடியோ ஒருக்கா லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க சார். இலங்கையில் இருக்கிற வாகனம் சம்பந்தமான வீடியோக்கள் மட்டும்தான் நான் அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறேன். கட்டாயம் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான சேனலாக இருக்கும். ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு என்னுடைய அனைத்து சப்ஸ்கிரைபருக்குமே ஒரு பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன்.